நாளைக்கு இருபது வாட்டி வயலுக்கு வர மாதிரி இருக்குது. இப்போ தான் வந்து தண்ணி மாற்றிட்டு போனேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. சரி, கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாலும் பரவாயில்ல. கரண்ட் ஆஃப் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே க திரும்ப வந்துருச்சு. திரும்ப மோட்ரு விட்றதுக்கு தான் போகிறேன். இதே வேலை தான் காலைலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த வேலை போயிட்டே தான் இருக்கும். அப்புறம் நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, அம்மா நாமினி கோல்டு வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல. அதுக்கு நிறைய பேர் சொன்னீங்க மண் வந்து கெடுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் போட்டது கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். எப்படி வரும்னு தெரியல. அப்புறம் வந்து களை எடுக்காமல் விட்டுறாதீங்க, களை எடுக்கிறது தான் நல்லது சொன்னீங்க. களை எடுக்காமல் விட மாட்டோம், கண்டிப்பாக களை எடுப்போம். ஏன்னா களை எடுத்தால் மட்டும் தான் நம்ம அந்த பயிர் வந்து நல்லா தூர் வைக்கும். நம்ம புல் இருக்கோ இல்லையோ கையை வச்சு கலக்கி விட்டால் தான் வந்து பயிர் நல்லா வளரும். அதுக்காக கண்டிப்பாக களை எடுக்க தான் செய்வோம். இந்த நாமினி கோல்டு எதுக்காகனா நிறைய களை வராமல் இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணது. இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணது கிடையாது, ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கு. எப்படி வந்து இருக்குது அந்த ஒன்றரை ஏக்கருக்கான வரவு செலவு கேட்டிங்களா, கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கும் மற்ற வயலுக்கும் வந்து எவ்வளோ ஆள் ஆச்சு களை எடுக்கிறதுக்கு, நடவு நடுறதுக்குன்னு சொல்லி நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
நான் எப்படி மோட்ரு விடுவேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப காமெடியாக தான் இருக்கும். நான் மட்டும் இல்லை, எங்கள் ஊர் பக்கம் எல்லாமே இப்படி தான் மோட்ரு போடுவாங்க. ஒரு சிலவங்களுக்கு இதெல்லாம் மோட்ரான்னு கூட டவுட் இருக்கும். ஏன்னா அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கும்ல, விட்ட உடனே மோட்ரு எடுத்துக்கும். அப்படிலாம் இங்கே கிடையாது, போர் தான். நம்ம ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கோம்னா அது பாட்டு ஓடிட்டே இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓஸ் போட்டு கட்டி வச்சுருந்தோம் பைப்லேருந்து. அதை கழட்டிட்டேன்னா திருப்பி என்னால் கட்ட முடியாது. ரொம்ப வந்து தண்ணி வந்து செதறும், கட்டுறது வந்து அந்தளவுக்கு டைட்டாக கட்ட வராதுன்றதுனால நான் என்ன பண்ணேன்னா அந்த ஓஸில் இருக்க தண்ணியே தூக்கி அந்த பைப்பில் வந்து தூக்கி விட்டேன். சரி அப்படியே போயிட்டு எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப வெயிட்டாக கஷ்டப்பட்டு அங்கேருந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒன்றும் செட் ஆகலை. கொஞ்சம் நேரம் நல்லா தண்ணியை மட்டும் குடிச்சிடுச்சு. தண்ணி குடிச்சதுக்கப்புறம் மோட்ரு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. இந்த மோட்ரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு எனக்கு வந்து முக்கால் மணி நேரம் ஆகும். தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம பக்கெட்டில் மொண்டு பைப்பில் ஊற்றினோன்னா போகும். ஆனால் வந்து திரும்ப ஓஸ் கட்டணும். சரி அதனால் நானும் வந்து ஓஸில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த பைப்பில் அப்படியே விட்டுட்டேன். நம்ம அந்த கட்டி வச்சுருக்க வாயோட நம்ம நல்லா வெயிட்டாக தூக்கி பிடிச்சோன்னா உள்ளே தண்ணி போய்க்கும்ல, அப்படியே அப்படி போட்டோன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிக்ஸ் வந்து ஒன்றும் ஒர்க் ஆகலை. வேறு ஆப்ஷனே இல்லை. மோட்டரை கழட்டிட்டான்னு சொல்லிட்டு நானும் வந்து அந்த பைப்பை வந்து ஓஸை வந்து கழட்டிட்டேன். கழட்டிட்டு திரும்ப அந்த பக்கெட்லேருந்து தண்ணி மொண்டு ஊற்றி தான் மோட்டரை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் தெரியுமா பைப்பு? ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஏன்னா தண்ணி இருக்குல்ல அதில், அதனால் வந்து வெயிட்டாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தேன். சரி ஃபஸ்ட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல. திரும்பவும் ட்ரை பண்ணலான்னு சொல்லி தூக்கிட்டு வந்தேன். அங்கேருந்து ஏன்னா இங்கேருந்து தண்ணி ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சா, திரும்பவும் ரொம்ப லாங்காக இருந்து தள்ளிக்கிட்டே வந்தேன். தூக்க முடியல ஒரு கட்டத்துக்கு மேலே. என்னடா பண்ணுறது, ரொம்ப போராடி எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு தூக்கி ஊற்றுனேன். அப்படியும் வந்து வேலை ஆகவே இல்லை, பிடிக்கவே முடியாது, அந்தளவுக்கு வந்து வெயிட்டாக இருக்கும்.
அதுவும் வெயிலில் வேற இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து வரும் பாருங்க ஆத்திரம், அவ்வளோ வரும். சரி போடான்னு சொல்லிட்டு தலையில் தூக்கி பைப் வச்சுட்டேன். வேறு ஆப்ஷனே இல்லை, வெயிட் பிடிக்க முடியல. அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து நல்லா தண்ணி குடிச்சிது. அப்படியும் வந்து வேலை ஆகலை, கழட்டி தான் ஊற்றணுன்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஓஸை வந்து கழட்டி போட்டேன். கழட்டி போட்டுட்டு பக்கெட்டில் வந்து தண்ணி மொண்டு ஊற்றினேன். அப்போவே பக்கெட்டில் தண்ணி மொண்டு ஊற்றிருக்கலாம் இல்லம்மா அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். அந்த ஓஸ் கட்டுறதுக்கு தான் வந்து சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு, சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது, அதை வந்து கரெக்டாக கட்ட வராது. ஒரு ஜென் கட்டினாங்கன்னா அது வந்து நல்லா டைட்டாக பிடிச்சி கட்டுவாங்க. எனக்கு தான் அந்த டைட்னஸ் வராது. அதுக்காக தான் வந்து இப்படி பண்ணியிருந்தேன். இந்த மோட்டரோட பட்டன் பார்த்தீங்கன்னா இன்னும் காமெடியாக இருக்கும். இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கும். என்னென்னா மேலே இருக்க அந்த பட்டன் வந்து உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருந்தோம்.
இதுதாங்க டெய்லி என் பொழப்பு. சுமார் ஒரு முக்கால் மணி நேரம் போராடி ஒரு வழியாக மோட்ரு வந்து விட்டாச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணறுலாம் கிடையாது, போர் தான். போர் தண்ணின்றதுனால நம்ம வந்து கரண்ட் ஆஃப் ஆகிட்டு தண்ணி விட்டுச்சுன்னா நம்ம வந்து மோட்ரு உள்ளே வந்து தண்ணி ஊற்றி விட்ற மாதிரி தான் இருக்கும். அதான் மோட்ரு உள்ளனா அந்த பைப்பில் தண்ணி ஊற்றி, அதாவது உள்ளே வந்து நம்ம கேஸ் அனுப்பி வெளில வரும்ல, சாணி கரைச்சி ஊற்றினா சீக்கிரமாக மோட்ரு எடுத்துக்கும். மீத்தேன் கேஸ் போடுச்சுன்னா டக்குன்னு எடுத்துக்கும். நம்ம இங்கே அங்கேருந்து சாணி எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல, தண்ணியை ஊற்றிட்டோன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு கிட்டத்தட்ட எனக்கு மோட்ரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இதே போல் தான் டெய்லியுமே வந்து ரொட்டீன் போயிட்டே இருக்கும். இப்போ கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கரண்ட் ஆஃப் ஆகலைன்னா பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டே இருக்கும். செல்ஃப் ஸ்டார்ட் வந்து இங்கே எடுக்காது. நீர் மோட்டார்னு சொல்லுவாங்களா, அதில் தான் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்கும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே போர் தான், கிணறுலாம் கிடையவே கிடையாது. அதனால் வந்து நம்ம கொஞ்ச நேரம் போராடி மோட்ரு போடுற மாதிரி தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க மோட்ரு வந்து நம்ம ஒரு ரெண்டு டைம் விட்டாலுமே சடனாக எடுத்துக்கும். ஆனால் இந்த மோட்ரு வந்து ரொம்ப வந்து ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருக்குது.